வந்துட்டு போன ஒரே மாதத்துலேயே மாதம் ஆயிட்டாங்க. முருகாசரணம் முருகாசரணம். நமது salem மாவட்டம் salem வட்டத்தை சேர்ந்த கொண்டலாம்பட்டி பைபாஸ் அரச மரத்து கரட்டூர் சார்ந்த
அரச மரத்தில் ரமேஷ், பானுப்பிரியா.
ரமேஷ் பானுப்பிரியா அம்மா வந்து வேண்டிட்டு போயிருந்தாங்க. வேண்டிட்டு போய் இப்போ பாப்பா எத்தனை மாதம்? 3 மாதமாக இருக்கிறாங்க. இப்போ ஆண் வாரிசாக கேட்டு வந்திருக்கிறாங்க. மோட்டர் முருகனெல்லாம் இதே குழந்தை ஆண் வாரிசாக கேட்க குடி வேணும்னு இப்போ பால் குடிக்கிறாங்க. வேண்டிக்குவாங்க. அறுபது சொல்லி கொடுங்க. 3 டைமு தலைக்கு வைக்கிறேன். உள்ளே உள்ளே உடச்சிக்குவாங்க.
ஓரா.
இதே குழந்தை பையனாக இருக்குன்னு வேண்டிக்குவாங்க. வந்துட்டு போன ஒரே மாதத்துலேயே மாதம் ஆயிட்டாங்க. salem மாவட்டம் ஓமலூர் வட்டத்தை சேர்ந்த பூம்பட்டி துளசம்பட்டி அருகே பூம்பட்டியை சேர்ந்த சின்ன கவுண்டர் சத்யா முருகர் இதில் ஒரு அதிசயத்தை நடத்தி காமிச்சார். வந்துட்டு போன தேதியே மாதம் ஆகிடுச்சு. ஆனால் குழந்தை தெரியல. குழந்தை எந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் பண்ணியும் தெரியல. அடுத்த மாதம் வந்து பால் குடிச்சிட்டு போய் ஸ்கேன் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு. எத்தனை ஹாஸ்பிட்டல்? 3 ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களா? 3 ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் பார்த்துமே கூட குழந்தை தெரியல. வந்து பால் குடிச்சிட்டு போன அடுத்த வாரத்துலேயே, வர 3 நாள் இருக்குமா? 3 நாள்லேயே போய் பார்க்கும்போது குழந்தை கன்ஃபார்ம் ஆகி போச்சுன்னு. இப்போ எத்தனை மாதம்டாமா? 3 மாதமாக இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் வல்ல மோட்டர் முருகனால இதே குழந்தை பையனாக பிறக்குன்னு நம்ம வேண்டிக்கிறோம். மோட்டர் முருகனுக்கு அறுபது வருஷம்.
அதாவதுங்க,
சத்தமாக சொல்லு. நல்லா தரமாக பேசு.
அதாவது நான் கடந்த ஒரு 5-6 வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறேங்க.
ஆ.
நான் இந்த ஏரியாவை சார்ந்தவன் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா மட்டும்தான் வந்துட்டு இருந்தாங்க. சரியான நம்பிக்கை இல்லை. ஏதோ ஒரு பெரியர் இருக்கும்போது ஒரு பொங்கல் வைப்பாங்க, அது மட்டும்தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதன் பிறகு இவங்க எல்லாம் பசங்கள்லாம் தலையெடுத்த பிறகு சக்தி பூசாரியாக வந்த பிறகு நல்ல ஒரு முன்னேற்றமாக இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பொட்டை பிள்ளைங்க, என் தம்பிக்கு 2-3 பொட்டை பிள்ளைங்க. ஆனால் எந்த கோயிலுக்கு போய் எந்த வேண்டுதல் வச்சாலுமே நிறைவேறல. இங்கே வந்திருக்கிறோம். என் தம்பிக்கு 2 பையன், எனக்கு ஒரு பையன். அப்புறம் ரெண்டாவது எனக்கு கடன் தொல்லை நிறைய அது இதுன்னு இருந்துச்சுங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாம் முடிச்சிட்டேன். ஓரளவுக்கு நல்லா இருக்குது. என் குடும்பத்தில் வந்து இந்த நோவு நொடி இந்த சமாச்சாரத்துக்கு இப்போ வரா மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கோயிலில் வந்து கும்பிட்டு ஒரு பூவோ தண்ணியோ எடுத்துகிட்டு போனோம்னா கண்டிப்பாக எல்லாம் தீர்ந்துருங்க. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையாக நான் அந்த கோயிலில் பணியாற்றிட்டு இருக்கிறேன். அமாவாசை கிழமை கண்டு அந்த கோயிலுக்கு வருவேன். என்னால் முடிஞ்சால் வெள்ளி செவ்வாய்க்கிழமை ஒரு நாளைக்கு வந்துட்டு போய் சாமி கும்பிட்டு போவேன். அதனால் எனக்கு வந்து இந்த வாரிசு பிரச்சனைங்கிற ஒரு சமாச்சாரத்தை வந்து தீர்த்து கொடுத்தது இந்த கோயில் தாங்க.
மைக்கெல்லாம் ஒரு ஒரு உருப்படியான வேலை செய்யலை, கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க.
வந்திருக்கும் அனைத்து பக்தன்பர்களையும் கவனித்திருக்கலாம், கவனிக்காமல் இருக்கலாம், யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். கூட்டத்தில் கொஞ்சம் கவனிக்காமல் கூட விட்டுருப்போம். கூட்டத்தில் யாராச்சும் கவனிக்கல அப்படின்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். வந்த எல்லா மக்களையும் இனிமேல் வர மக்களையும் அன்போடு நமது எல்லாம் வல்ல மோட்டர் முருகன் பக்தர் சார்பாக, நமது மோட்டர் முருக பக்தர் தொண்டர்கள் சார்பாக, மோட்டர் முருக பக்தர்கள் ஆலயத்தை சார்பாக வந்த அனைவரையும் இருகரம் கூப்பி அன்போடு பக்தியோடு வரவேற்கின்ற மோட்டர் முருகனுக்கே. மையன்பர்களே, இன்று நம் ஆலயத்திலே வைக்கப்பட்ட பூஜையானது மகாலட்சுமி ஹோமம். அதை தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்புற அழகு அபிஷேக பூஜை நடைபெற்று இப்போ சுவாமிக்கு அலங்கார பூஜை நடைபெற்றது. இன்னைக்கு தீபாராதனை கச்சனமாக முடிஞ்சிச்சுன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நேர காலம் ஆயிடுச்சு. எல்லா தீபமும் காட்டினா நேரம் ஆகும். அதனால எல்லாம் காலையிலேருந்து எல்லாம் குழந்தைங்க வந்து நீங்கள் சாப்பிடாம இருக்கிறீங்க. ஆகையால் இன்னைக்கு பூஜை நிறைவேற்றது. வந்தீங்க எல்லாரும் சுவாமி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த குழந்தைங்க வந்து டோக்கன் வாங்க லைன் பிரகாரம் இல்லைங்க. மற்ற பாக்கு கேட்க வந்தீங்க, மற்ற பிரச்சனை சாமி கும்பிட வந்தீங்க, போய் சாமி நீர் கொடுப்பாங்க. நீர் வாங்கிட்டு போய் சாப்பிடுங்க. அருள்வாக்கு பின்னாடி ஆகும். அருள்வாக்கு ஆனதும் அருள்வாக்கு கேட்குறீங்க கேட்டுக்கலாம். யாருக்கும் அருள்வாக்கு இருக்காது அப்படின்னு நினைக்க வேண்டாம். வந்த எல்லாருக்குமே அருள்வாக்கு உண்டு. இருந்து கொஞ்சம் அவசரப்படாமல் கேட்டுப்போங்க. அடிப்பட வேண்டாம், கூட்டத்தில் நெருக்க வேண்டாம். கூட்டத்தில் நெருக்காமல் நின்று எல்லாருக்கும் பிரசாதம் உண்டு, அருள்வாக்கு உண்டு. இருந்து கேட்டுட்டு இருக்கிற மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் நமது மோட்டர் முருகன் ஆலயத்தில் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொடுக்குற 15 காசை வாங்கி தான் எங்கள் ஆலயத்தை மட்டும் பயன்படுத்துறதில்ல. நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிறாங்க, எல்லாம் வாங்கி இங்கே செலவு பண்ணுறாங்களாட்டங்குதுன்னு. நீங்கள் கொடுக்குற காசு அனாதை ஆசிரமத்துக்கு அன்னதானமாகுது. நீங்கள் இந்த உண்டியில் போகிற முழு காசு அன்னதானத்துக்கு மட்டும்தான். ஸ்கூலுங்களுக்கு, அனாதை ஆசிரமத்துக்கு, ஏழை பிள்ளைங்களுக்கு துணி உடை இதுமாரி எல்லாம் நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணிகிட்ருக்குறோம். அதுமாரி நீங்களும் பண்ணுங்கன்னு சொல்ல வார்த்தை சொல்கிறோம். புரியுங்களா? உங்களால் என்ன முடியுதோ சில பேருக்கு உதவி செய்யுங்க. துணிமணி எடுத்து கொடுங்க, ஏழைப்பட்டவங்களுக்கு அன்னதானம் செய்யுங்க, உதவி செய்யுங்கன்னு எல்லாத்தையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் நீங்கள் கொடுக்குற 5 10 வாங்கி சிறிய சிறிய வேலையாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்குது. நம்ம கோயிலானது சாதாரண காலத்தில் சின்ன ஒரு ஆலயமாக இருந்து இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துட்டு இருக்குது. ஓரளவுக்கு நான் சொன்ன மாதிரி ஒன்றா பண்ணிட்டு வந்தாச்சு. முன்னாடி நிற்கிறதுக்கு வசதி இல்லாமல் தான் முன்னாடி செட் அடித்து கொடுத்தோம். இப்போ நைட்டில் வந்தால் படுக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருந்துச்சு. சுற்றியும் பேர் பிளாக் போட்டு அதை ஏற்பாடு பண்ணோம். பாத்ரூம் வசதி, குளிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருந்துச்சு, அதையும் ஏற்பாடு பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நம்மகிட்ட என்ன ஒரு மைனஸ்னா சாப்பிட்றதுக்கு இட வசதி கம்மியாக இருக்குது. எல்லாம் வெயிலில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இப்போ இருக்கிற செட்டு அளவு இடம் பத்தல. இந்த மாதம் கூட்டம் கச்சிதமாக இருக்கிறனால ஓகே. முக்கியமான மாதம் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கிறப்ப நமக்கு இட வசதி பத்தல. போன மாதம் விழா சிறப்பு பூஜைனால இந்த மாதம் கூட்டம் கச்சிதமாக இருக்குது. போன மாதம் கூட்டம் அதிகம். அதனால் போன மாதம் பெரிய பூஜைனால தான் இந்த மாதம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அடுத்த மாதம் எப்பயும் கூட்டம் வந்துடும்.
ஆகையால் அந்த மாதிரி சீசனில் அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மளால் அன்னதானத்துக்கு கொஞ்சம் வெயிலில் உட்காந்து போகிறது நம்ம கொஞ்சம் மனசு கஷ்டமாகுது. நீங்கள் கொடுக்குற 5 ரூபா 10 ரூபா வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக செட்டு போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் யாராச்சும் விருப்பப்பட்டு ஏதோ கம்பி கம்பி எடுத்து கொடுக்கலாம், அட்டை எடுத்து கொடுக்குறனாலும் எடுத்து கொடுக்கலாம், இல்லை சிமெண்ட் மணல் வாங்கி கொடுக்குறாலும் வாங்கி கொடுக்கலாம். அப்படி முடியாத சாமி நான் எதாவது 10 காசு கொடுக்குறேன் அப்படின்னாலும் கொடுங்க. அதேமாதிரி ஆலய பணி அன்னை தொட்டு இன்னை வரை பிச்சை எடுத்து தான் சுவாமி கோயில் கட்டுன்னு உத்தரவானார். அதிலிருந்து மாதம் மாதம் வரைங்கிட்ட 10 ரூபா 5 ரூபாய் பிச்சை எடுத்து தான் ஒவ்வொரு வேலையாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுமாதிரி உங்களால் முடிஞ்சதை எதை 15 இந்த முருகனுக்கு ஆலய திருப்பணிக்காக உதவி செய்யுமாறு எல்லாத்தையும் கைகோப்பி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதேமாரி நம்ம ஆலயத்தோட முக்கிய சிறப்பு நிறைய பேருக்கு சில தெரியலங்கிற, இங்கே குழந்தை மட்டுமா அப்படின்னா கிடையாது. இங்கே சுவாமியோட சிறப்பு, சுவாமி தோன்றது ஆண் வாரிசுக்காக. அப்போ ஆண் வாரிசு மட்டும்தான் கொடுப்பாரா அப்படின்னு கிடையாது. சுவாமி இங்கே மொத மொத தோணுனதே ஆண் வாரிசுக்காக தான். பின்னாடி பாருங்க அவரோட சிவசமாதி, அவரோட தான் சுவாமி நேருக்கு நேரம் எங்கள் முப்பாட்டினார். அன்னை தொட்டு இன்னும் எங்கள் வம்சாவளியில் பொட்டப்பள்ளியிலே பிறந்தவர். எங்கள் தாத்தார் பசங்க, எங்கள் அப்பார் பசங்க, நாங்கள் பசங்க, எங்களுக்கும் பசங்க தான். இன்ன வரையும் ஒரு பொண்ணு கூட பிறந்தது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டால் எங்கள் சுவாமி சொன்னது அப்படி தான். இங்கே எல்லா முருகன் ஆலயத்திலும் சுவாமிக்கு கழுத்தில் தாலி போடுவாங்க. நம்ம ஆலயத்தில் சுவாமிக்கு கழுத்தில் தாலி போட மாட்டோம், கங்காணம் மட்டும் தான் கட்டுவோம். கல்யாண பூஜை இங்கே வித்தியாசமாக நடக்கும் பூஜை முறைகளை. அப்படி இங்கே சுவாமி தோணுனது ஆண் வாரிசுக்காக. அப்போ பொன் குழந்தை கிடைக்காதான்னு நினைக்காதீங்க, பொன் குழந்தையும் கொடுப்பார். ஆனால் சிறப்பு இங்கே ஆண் வாரிசு. ஏன்னா இப்போ 4 பொண்ணு 5 பொண்ணு 6 பொண்ணு இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்றீங்க. அதுமாரி எங்கே இருந்தாலும் நீங்கள் வணங்க வேண்டிய கோயில் இந்த கோயில் தான். எத்தனையோ திருச்செந்தூர் போயிருப்பீங்க, திருப்பரங்குன்றம் போயிருப்பீங்க, எந்த ஆலயத்துக்கும் குறை சொல்ல, எல்லா ஆலயத்துக்கும் சக்தி உண்டு. ஆனால் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒரு தனிப்பட்ட மகிமை இருக்கும். அது மாதிரி தனிப்பட்ட மகிமையாக இருக்கக்கூடிய ஆலயம் நம்ம மோட்டூர் முருகனோட ஆலயம் ஆண் வாரிசுக்காகவே தோண சுவாமி வம்ச விருத்தி செய்யக்கூடிய ஆலயம். வம்ச விருத்தியாகனு இங்கே வரணும். அப்படி வம்ச விருத்தியாகவே தோணின ஆலயம் தான் இந்த மோட்டூர் முருகப்பெருமானோட ஆலயம். ஆகையால் இங்கே குழந்தை மட்டும் கிடையாது, நீங்கள் கல்யாணம், காட்சி, வீடு, மன, சொத்து எது வேணுனாலும் இங்கே வந்து வேண்டிக்கலாம். எது கேட்டாலும் இங்கே கொடுப்பார். குழந்தை மட்டுமே கொடுப்பார் நினைக்கவே வேண்டாம். தயவுசெய்து நிறைய பேர் கமாண்ட்லேயும் கேட்டிருந்தீங்க, ஃபோன் பண்ணி கேட்டீங்க, சாமி இங்கே குழந்தைங்க மட்டும்தான் வருமானு. அப்படி இல்லை, இங்கே எல்லா பிரச்சனைக்குமே வரலாம். வீட்டு பிரச்சனை, தொழில் பிரச்சனை அப்படின்னு எல்லாமே, தொழில் பிரச்சனை, வியாபார பிரச்சனையும் சாமி கை மேலே காய் வச்சு கை காய் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போய் நீங்கள் வீட்டில் வைங்க, கண் கூட தொழில் வித்தியாசம் தெரியும். சும்மா என்னமோ நீங்கள் வர சொன்னாங்க வந்துட்டு போனாங்கிறது வேண்டாம். இந்த மாதம் வருமானத்தோட மதிப்பீட்டையும் பார்த்துக்குங்க. இங்கே வந்துட்டு போய் அந்த கை காய் வாங்கிட்டு போய் நீங்கள் வீட்டில் வச்ச வரும் மாதத்தோட வருமானத்தையும் பார்த்துக்கோங்க. கண் கூட முன்னேற்றங்கள் ஏற்படும். அதேமாதிரி சுபகாரியங்கள் தடையேற்படுது, சாமி வீட்டு கட்ட முடியல, கட்டட பாக்கி நிற்கிது, கல்யாண சுபகாரியங்கள் கூட்ட முடியல, இப்படி எந்த ஒரு பெண்டிங் இருந்தாலும் ஒரே ஒரு முறை வாங்க. இங்கே வந்து காசு போடுங்க, பணம் பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்க. அந்த செலவு நியாயமே இங்கே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோ, அதை ஃபஸ்ட்டு உள்ளே வாங்கிக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டு கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்கலாம் வேண்டாம். எதுக்குமே இங்கே காசுங்கிற சம்பிரதாயமே கிடையாது. அது நல்லா உள்ளே வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து உங்கள் பக்தியோடு அன்போடு இறைவனை மனதார பிரார்த்தனை செய்யணும். அப்போ மனதார பிரார்த்தனை செய்யும் பொழுது எல்லாம் வல்ல தெய்வமாக விளங்கக்கூடிய சுயம்புமூர்த்தியாக இருக்கக்கூடிய மோட்டூர் முருகப்பெருமான் கண்கூட நமக்கெல்லாம் அருள் கொடுப்பார். அவர் சாமி உள்ள சுயம்பா இருப்பார். அதே மாதிரி உள்ள பாம்பு உயிரோடு இருக்கும். இங்கே எந்த ஒரு சர்ப்ப பிரச்சனை, பாம்பு பிரச்சனை, ராகு கேது எதுவாக இருந்தாலும் இங்கே சுவாமி நார்மலாக கும்பிட்டு போனால் நீங்கள் போய் இங்கே சுவாமி உள்ள சர்ப்பமாக இருக்கிறார், உள்ள உயிரோட பாம்பு.
வெளியே வரும்போது நம்ம பார்த்துக்கணும். எல்லாரும் அடிக்கடி சாமி வெளியே வருவாருன்னா வரமாட்டார். அவர் வெளியே வரும்போது தான் நாம பார்த்துக்கணும். அப்போ உள்ள சாமிக்கு வலதுபுறமா இருக்கிறார், உள்ள புத்து இருக்குது. அப்படி சுவாமி இவர் சுயம்பா வந்த மூர்த்தி இந்த ஆண்டவன். அதனால உங்களுக்கு என்னென்னாலா வேணுமோ வேண்டியது கண்டிப்பாக கொடுப்பார். அனைவரும் வருக, முருகனருள் பெறுக. ஆலயம் இருக்கிற இடம் salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் எம்மன்பட்டி கிராமம் காமனேர் வழி எம்மன்பட்டி போஸ்ட்டு மோட்டூர் முருகன் திருக்கோவில். இதுதான் முழு அட்ரஸ். அதேமாரி நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நேராக salem புது பஸ் ஸ்டாண்டுக்கு எல்லா ஊர்லேருந்தும் பஸ் இருக்குது. நேராக அங்கே வந்து இறங்கிக்கோங்க. மேட்டூர் பஸ் ஏறிட்டு காமனேர் ஸ்டாப்புன்னு கேட்டு இறங்கிக்கோங்க. அங்கே வந்தீங்களா வண்டி கார் ஆட்டோ ஓட்டோ நீங்கள் வந்துடலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியல, தகவல் வேணும்னா நான் இப்போ நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பர் கூப்பிடுங்க. நானே பேசணுன்னா இல்லை நான் பேச முடிஞ்சாலும் பேசுவேன். அப்படி இல்லைன்னா ஆலயத்தில் தொண்டு செய்கிற நண்பர்கள் இருக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து பதில் சொல்லுவாங்க. 88 38 22 20 89 இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. யாரோ ஒருத்தர் எடுத்து உங்களுக்கு பேசி பதில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் தாராளமாக வரலாம். எந்த ஒரு கோரிக்கைனாலும் வரலாம் என்றதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முருகாசனம் முருகாசனம் முருகாசனம். இவ்வளோங்கிற கட்டாயம் இல்லை, உங்களால் எவ்வளோ முடியுதோ கொடுங்க. முருகாசனம் முருகாசனம். நமது salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் தொட்டில்பட்டியை சார்ந்த
ஆத்தாங்க அங்க.
ராமகிருஷ்ணன் யமுனா அக்கா அவங்க வந்து மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு போயிருந்தாங்க. எத்தனை மாதம்? சொல்லுங்க.
2 மாதம் ஆச்சு. மடி பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இப்போ மாசமாக இருக்காங்க, கன்சீவாக இருக்காங்க.
இப்போ 2 மாதம் கழிச்சு இப்போ மாசமாக இருக்கிறாங்க. இதே குழந்தை நல்லபடியாக சுகப்பிரசமாக ஈன்றெடுத்து நம்ம எல்லாம் வல்ல மோற்று முருகனால அருளால் குழந்தை ஆரோக்கியமான முறையில் வளர்னு கேட்டுக்கொள்கிறோம். 2 மாதம் தான் மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க. 2வது மாதமே மாதம் ஆகி 6 வருடம் கழித்து இப்போ 7வது வருடமாக நடந்துட்டு இருக்குது. 7 வருஷம் கழிச்சு இப்போ குழந்தை பாக்கி உண்டா இருக்குது. எல்லாம் வல்ல மோட்டர் முருகனால இந்த குழந்தை நல்ல சுகப்பிரசமாக ஈன்றெடுக்குன்னு நம்ம மோட்டர் முருகன் வேண்டிக்கிறோம்.
அழகேசன் வெளியே போ,
மோட்டர் முருகனுக்கு
அழகேசன் வெளியே போ, அப்படியே கொடுத்துரு வெளியே.
நீ குடிச்சுக்கோங்க, கை பிடிங்க. வஜ்ராயுதமூர்த்தியானாம் வள்ளி தேவசேனா சமேதர சுயம்பு ஸ்ரீ மோட்டூர் முருகப்பெருமான் பரிபூர்ண அனுகிரக ஆயுள் ஆரோக்கிய அவிய வீரிய புத்திரவாரி சனுகிரகானாம் சிவதண்டாயுதபாணி சுவாமி மோட்டூர் முருகப்பெருமான் பரிபல பிரசாத சர்வசம்பத்தனுகிரகானாம் கந்த வேலாயுத சுவாமி சகல குழந்த ஆண்வாரி சனுகிரகானாம் அரகர கந்தனுக்கு அரோஹரா.
முருகனுக்கு, கதிர்வேல் ஆண்டவனுக்கு, வேல்வடி வானவனுக்கு, நம் வேதனையை தீர்ப்பவனுக்கு, நம் கஷ்டங்களை போப்பவனுக்கு, கண் திறந்து பார்ப்பவனுக்கு, பாரமேல் அமர்ந்தவனுக்கு, சுயம்பாக வந்தவனுக்கு, பாம்பாக இருப்பவனுக்கு, கண்கண்ட தெய்வமாக விளங்குபவனுக்கு, ஆண்வாரிசாக தோன்றுபவனுக்கு, குழந்தை பாக்கியம் அருள்பவனுக்கு, கேட்ட குழந்தை கொடுப்பவனுக்கு, நம் குறைகளெல்லாம் தீர்ப்பவனுக்கு, நம்ம எல்லாம் வல்ல மோட்டூர் முருகனுக்கு ஹர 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 அரோகரா. சாமி ஒன்று வாங்க. நீ போய் சாப்பிட்டு விடாமா, பகுதி ஆத்துக்கார கொடுத்துருங்க. இல்லை அங்கே கொண்டு போய் பகுதி பழத்தை போய் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கோ. எலுமிச்சை பழத்தையும் அரை பழத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடு. அங்கே போய் ஆத்துக்கார நீங்கள் அவருக்கு அரை பழத்தை கொடுத்து நீங்கள் சாமி நன்னு சாமி. இப்போ நீங்கள் சாப்பிட்டு தான் சாப்பாடு சாப்பிடணும். அடுத்து வாங்க
பஸ்ஸு காய் அச்சுதெல்லாம் அடுக்கிற கேட்குறது.
அண்ணே. இதுமாரி இருக்கணும். வந்தீங்க, உங்களால் என்ன முடியுதோ ஒரு தொண்டு செய்யுங்க. வந்தாப்புல உட்காந்தாப்புல குளிச்சுட்டு இப்போ அன்னதானத்துக்காக காய்கறிலாம் வெட்டி கொடுத்தார். இதெல்லாம் ஒரு உண்மையான தொண்டு, உண்மையான சேவை. நம்மளால என்ன முடியாது செய்யல, இதே செய்யணுங்கிறது இல்லை. வந்தால் 4 பேர்த்துக்கு உதவி செய்யுங்க. அடி அடியில் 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 நீங்கள் கை வைங்க.
அடியில் கை வைக்கணும்.
இப்போ கஸ்டமர் வந்திருக்கீங்களா?
வந்து நீர் குடும்பம்
ஆண் வாரிசு. நல்ல சாமி கும்பிட்டு வர மாதிரி வேண்டுதல் வச்சு வேண்டிக்கோங்க. என்ன செய்யறேன்னு அடுத்தது ஆண் வாரிசாக பிறக்கும். என்ன செய்றீங்க? அடுத்தது ஆண் வாரிசாக பிறந்தா
என்னால் முடிஞ்சது செய்கிறேன்.
என்ன செய்றீங்கன்னு சொல்லி
திருப்பணியில் ஏதாவது ஒரு
பழத்தை பகுதி சாப்பிட்டு பகுதி அவுட்டுக்காரமாக கொடுத்துருங்க. இப்போ சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க. பற்றி பாரமேல அந்த தெய்வமே நட்ட குழந்தை கொடுத்தருள் சாமி ஆண்டவனே வேல்முருகா சண்முகநாதா செல்தீர் கற்க வந்த சிவசுப்பிரமணிய சுவாமி ஆண்டவனே முருகா தண்டாயுதபாணி சிவமைந்தா மோட்டு முருகையா ஆண்வாரிசு.
வாங்க கொடுக்குறேன் வாங்க.
சுவாமி சரி சுவாமி ஆண்டவனே முருகையா பால் குடிப்பாலும் சாப்பிட்டுக்கோங்க.
அங்கே நின்றுட்டு நான் என்ன பண்ணட்டும்?
நல்லபடியாக பிறந்துக்கோங்க. அழுவ வேண்டாம், கலங்காதீங்க போங்க. உண்டியா உருதாய்க்கு எரிகின்ற வினைகளும் எரியாத வினைகளும் தீர்க்கின்ற ஆண்டவனே பிரசாத போய் கொடுத்துருங்க. பாரமேலும் அந்த ஆண்டவனே. ஆனால் அவங்க ஏகத்துக்கு பேர் கொடுத்துருந்தானே கேளுங்க. அவங்களுக்கு தீர்த்த காய் தீர்த்த பிரசாதம்லாம் நீங்கள் வாங்கிட்டீங்களா? அதெல்லாம் கொடுத்துடுங்க. இந்த கலசத்தில் வச்சோம்ல, கலசம் எலுமிச்சை பழம் ஒன்று, ஒரு தேங்காய் ஒன்று, அது உங்கள் கையில் கொடுத்துருங்க. தீர்த்தம் கொடுத்துருங்க. சுவாமி ஆண்டவனே பகவானே முருகையா வேல்முருகா வஜ்ராயுதமூர்த்தி சண்முகநாதா. தள்ளி போய் தரம்மா. சும்மா தள்ளி.
எப்பயா உடம்பு எவ்வளோ தூரம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன ஊர்ல இருந்துக்கிறீங்க? சரி, வலி ஒன்றும் இப்போ பெயின் வலியா? இப்போ எத்தனை நாள் ஆகிருக்கு? இப்போ ரெண்டாவது மாதம் நடக்குது. பால் குடிச்சிட்டீங்களா?
செக் பண்ணல இன்னும்.
இந்த படிப்பிரசாதம் வேண்டாம், பால் குடிச்சிக்கோங்க. லைட்டாக கட்டக்கூடாது சாமி, போட்டு டைட்டாக கட்டணும் வேண்டிக்கோ. சுவாமி ஆண்டவனே பகவானே முருகையா கண்கண்ட தெய்வமே கலியுகமூர்த்தி வஜ்ராயுதமூர்த்தி வேலாயுத பாண்டி தண்டாயுத பாண்டி சுவாமி ஆண்டவனே. மோட்டர் ஒரு மாதம் சாப்பிட்டுருந்தீங்களா?
2 மாசம்.
2 மாதம் சாப்பிட்டுக்கிறீங்க. ஓ, சாப்பிட்ட மாதம் மாதம். ஆ ஆ அறுபது ரூபா சொல்லி, 60 ரூபா சொல்லி கொடு. குழந்தை நல்லபடியாக குரு பெருசாகணும்னு வேண்டிங்க. கொஞ்சம் ஹீட்டான பொருள் சாப்பாட்டை குறைச்சிக்க உடம்பு. தக்காளி, சிக்கனு, அதேமாதிரி குழம்புல எந்த ஒரு கார ஐட்டம் புளிப்பு ஐட்டத்தை குறைச்சிக்கோ. ஆ சமைக்க வச்சுக்கோ. இதுமாதிரி தள்ளி போனால் எனக்கு கூப்பிட்டு சொல்லணும். ஆ நான் அர்த்தமாக ஓசனை சொல்லுவேன். ஆ ஓகே. அதேமாதிரி அப்புறம் கூப்பிட்டு சொல்கிறேன். சாப்பிடுங்க, பழம் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க. வாங்க, அடுத்து வாங்க, அடுத்து வாங்க. கற்க வந்த என் கந்தசாமி தெய்வமே மோட்டர் முருகையா. அடுத்து வாங்க. ஆண்டவனே பகவானே முருகையா வேல்முருகா ஞான பண்டிதா சண்முகநாதா சல்லியில் கற்க வந்த என் வஜ்ராயுதமூர்த்தி ஆண்வாரிசுக்கே என் தோன்றிய ஆண்டவா பகவானே, தாமத காலமெல்லாம் உடனே புத்திர வாரிசு கொடுப்பா சுவாமி. கண்ணீர் விட்டவருக்கு கண்ணீர் துடைக்கிறேன் கந்தசாமி. மடியேந்தவருக்கு மனம் போல் அருள் புரிகின்றேன் ஆண்டவனே. அருள் புரித்து நல்லருள் செய்வாய் என் ஆண்டவனே வேல்முருகா. ஆசிரம் ரெண்டு பேரும் கை வச்சுக்கோங்க. ஆ நல்லா மனசார கும்பிட்டுக்கிட்டேம்மா. இப்போ அந்த ரெண்டு பழத்துலேயும் ஆளுக்கு பகுதி பகுதி சாப்பிட்டுக்கோங்க. ஆ ஆ அடுத்து வாங்க. சாமி டோக்கன் வாங்கி வாங்கிக்கங்க. மற்ற பிரச்சனைக்கு வந்தவங்க சாப்பிடுங்க. குழந்தைக்கு வந்தவங்க மட்டும் லைன்ல நில்லுங்க, மற்றவங்க சாப்பிடுங்க. முருகன் கோயிலிலே தேவர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய ஹோமம், எல்லா சுவாமி நம்ம இல்லத்துக்கு வரக்கூடிய ஹோமம் அடுத்த மாசம். அதே போல பித்ருக்கள் முன்னோர்களுக்கு பூஜை நடக்கும், கோ பூஜை நடைபெறும். காலை சரியாக வழக்கம் போல 7 மணிக்கெல்லாம் தொடரும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை அடுத்த நம்மளது அமாவாசை பூஜை நம்ம கோயில்ல. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி, இங்கிலீஷ் 2ஆம் தேதி 10வது மாதம் 2024 புதன்கிழமை அரசு விடுமுறை.
காந்தி ஜெயந்தி அன்னைக்கு பூஜை நடக்கும். ஆகையால அடுத்த மாதம் தவறாம வந்துருங்க. அதே போல அடுத்த மாதம் என்ன கொண்டுட்டு வரணுங்கிறதையும் சொல்லி கேட்டுக்கோங்க. நம்ம இல்லத்திலிருந்து தண்ணி கொண்டுட்டு வரணும். வீட்டுல இருந்து ஒரு வாட்டர் பாட்டிலையோ ஒரு டப்பாவிலையோ தண்ணி எடுத்துட்டு வாங்க. அந்த தண்ணி இங்க பூஜை வச்சு கொடுத்து விடுவோம். எல்லா சாமியும் நம்ம வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கணும். அந்த வீட்டுல கொண்டு போய் நம்ம வீடெல்லாம் தெளிக்கும் போது எல்லா சாமியும் நம்ம வீட்டுக்கு வரும். ஏன்னா எல்லா வீட்லையும் நம்ம ஏகம் செய்ய முடியாது. அப்புறம் நம்ம எல்லாத்து சார்பாகவும் இங்க ஏகம் நடக்கும். வருகின்ற எல்லா பக்தர் சார்பாகவும் நீங்க வரும்பொழுது ஒரு டம்ளார்லயோ ஒரு பாட்டிலையோ கொஞ்சம் தண்ணி மட்டும் வீட்டுல இருந்து கொண்டாங்க. இதுதான் நீங்க கொண்டு வர வேண்டிய பொருள். அடுத்த மாசம் நடக்கக்கூடிய பூஜைக்கு கோ பூஜை, பித்ரு பூஜை, தெய்வம் வீட்டுக்கு வரக்கூடிய ஹோமமானது அடுத்த மாதம் நடைபெறும். புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை நமது மோட்டூர் முருகன் கோயிலில் அடுத்த மாதம் அமாவாசை பூஜை நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வந்த அனைவரும் உட்காந்து சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முருகாசரணம்.